KALVI SEVAI. இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, வங்கி தேர்வுக்கு இலவச பயிற்சி கொடுக்குறாங்க. அது எங்கன்னு பார்ப்போம் வாங்க. சேலம் மாவட்ட வேலைவாய்ப்பு அலுவலகம் சார்பில் வங்கி பணிக்கான அரசு தேர்வுக்கு இலவச பயிற்சி வகுப்பு காணொலி மூலம் நடத்தப்படுகிறது. இது தொடர்பாக ஆட்சியர் ராமன் வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பு தான் பார்க்க போகிறோம். சேலம் மாவட்ட வேலைவாய்ப்பு மற்றும் தொழில்நெறி வழிகாட்டும் மையத்தின் மூலமாக அரசு பணி தேர்வுக்கான இலவச பயிற்சி வகுப்புகள் நடத்தப்பட்டு வருகிறது. தற்போது கொரோனா பரவல் காரணமாக அலுவலகத்தில் வகுப்புகள் நடத்த இயலாததால் கிராமப்புற மாணவர்கள் உட்பட அனைத்து போட்டியாளர்களும் வீட்டிலிருந்தபடியே பயனடையும் வகையில் இணையம் வாயிலாக இலவச பயிற்சி வகுப்புகள் நடத்தப்படுகின்றது. பாரத ஸ்டேட் வங்கியின் மூலம் அறிவிக்கப்பட்டுள்ள காலி பணியிடங்களுக்கு விண்ணப்பித்தவர்களுக்கு இலவச பயிற்சி வகுப்புகள் வரும் எட்டாம் தேதி முதல் நடக்கிறது. பயிற்சி காலை பத்து மணிக்கு நடக்கும். இப்பயிற்சி வகுப்புகள் சிறந்த வல்லுநர்களை கொண்டு நடத்தப்பட உள்ளன. இத்தேர்வுக்கு தயாராகும் விருப்பமுள்ள மாணவர்கள் இலவச பயிற்சி வகுப்பில் கலந்து கொண்டு பயன்பெறலாம். பாடக்குறிப்புகள் இலவசமாக வழங்குவதோடு மாதிரி தேர்வுகளும் நடத்தப்படும். மேலும் விவரங்களுக்கு சேலம் மாவட்ட வேலைவாய்ப்பு மற்றும் தொழில்நெறி வழிகாட்டும் மையத்தை zero four two seven two four zero one seven five zero என்ற தொலைபேசி எண்ணில் தொடர்பு கொள்ளலாம் என்று தெரிவித்துள்ளார். நன்றி, வணக்கம்.